Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ஆவணி மாதத்தில் வந்திருக்கிற வெள்ளிக்கிழமை, அதுவும் தேய்பிறை பஞ்சமியோடு வந்திருக்குங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாடும் அதோட வராகி அன்னை வழிபாடும் நான் எப்படி செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வியாழக்கிழமையில வந்து தாமரை பூ கோலம் போட்டு குபேரர் பூஜை பண்ணுவாங்க. காலையில் வந்து வீடெல்லாம் மா போட மாட்டேன். பூஜை அறை மட்டும் நேற்று போட்டு அந்த தாமரை பூ கோலத்தை வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு இப்போ மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடுங்க. வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுறது நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கிறேன். அதனால் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணதெல்லாம் நான் எதுவும் கா காட்டலைங்க. பொதுவாக தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி எதுவாக இருந்தாலும் ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. பால், தயிர், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், பன்னீர், தேன், இந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப அழகாக அவங்கள உட்கார வச்சுட்டு இப்போ வந்து சந்தனம் குங்குமம் வச்சுக்கிறேங்க. நம்ம வைக்கிற அந்த சந்தனமும் குங்குமத்தில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் கொஞ்சம் பன்னீரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அத்தரும் போட்டுக்கணுங்க. போட்டுட்டு வைக்கும்போது நல்ல ஒரு வாசனை இருக்குங்க. நல்ல வாசனை எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கிறேங்க. காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் ரெகுலராக நான் எப்படி வெள்ளிக்கிழமை காலையில் ரெண்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்குள்ளே ரெண்டு கல்கண்டு போட்டு சுக்கிர பகவானோட காயத்ரி சொல்லி அதோட மகாலட்சுமி தாயாரோட அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. பொதுவாகவே மகாலட்சுமி தாயார் வழிபாடு அப்படின்னா மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்னும் சொல்லப்போனால் எட்டு டு ஒன்பது இந்த சுக்கிர ஓரையில் செய்யும்போது இன்னுமே விசேஷமான பலனை தருங்க. இன்றைக்கி வந்து வராகி அம்மனுக்கு புது ட்ரெஸ்ஸுங்க. இப்போ நான் ஏற்கனவே எடுத்திருந்தேன். முதல் வாரம் வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன்னா இப்போ வந்து ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதோட விலை வந்து ஒரு ஒன் தேர்ட்டிக்கு வாங்கியிருந்தேன். ஒரு ஆறு ஏழு செட்டு வந்ததுங்க. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன். பரவாயில்லைங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரு. இந்த ட்ரெஸ் உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. அழகாக புது ட்ரெஸ் போட்டு உட்கார வைக்கும்போது இப்போ நம்மலாம் புது ட்ரெஸ் போட்டால் எவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்குமோ, தெய்வங்களும் அப்படி தான் பாருங்கள். இந்த புது ட்ரெஸ் போட்டோன்னே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. தலைக்கு கிரீடமும் வச்சிடுறேங்க. எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு புது பொண்ணு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து சிட்டி காஜுலு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நூற்றி எட்டு வளையல். ரெட் கலர் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால ரெட் கலர் போட்டிருக்கிறேன். ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்காங்க பாருங்கள். அப்படியே கண்ணே பட்டுற மாதிரி இல்லை, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்ததுங்க. நான் எப்போ அபிஷேகம் பண்ணாலும் சரி அலங்காரம் பண்ணிவிட்டு பக்கத்தில் கிட்ட மடியில் எடுத்து வச்சுப்பேன். ரொம்ப பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. அது என்னுடைய ஒரு பழக்கம். வராகி அம்மன் அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு உங்களை எடுத்து நம்ம மேடையில் உட்கார வச்சிடலாங்க. இப்போது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் காலையில் வச்ச பூ வந்து வாடிடுச்சுங்க. காலையில் வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருந்தேன், அது வாடிடுச்சு. இன்றைக்கி வந்து இந்த குட்டி ரோஸை வந்து ஒரு மாலை மாதிரி கட்டிட்டு பெருமாள் வந்து ரொம்ப குட்டிங்களா, அது என்ன பண்ணுது, நம்ம பூ வைக்கும்போது கூட அப்படியே சாஞ்சிடுறாருங்க. அதனால் எப்போ நம்ம பூ வைக்கும்போதும் அவங்களுடைய ஃபேஸ் வந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கணுங்க. நம்ம வந்து பூ வச்சு அவங்களுடைய கண்களை வந்து மறைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் பூவெல்லாம் நல்லா ஒதுக்கி வச்சுட்டு அழகாக அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாம் பண்ணும்போது மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும் பார்த்தீங்களா, அது சொல்ல முடியாதுங்க. அதை வந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும். ஒவ்வொருத்தரும் பூஜை பண்ணும்போதும் இதே ஃபீல்டில் தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரையும் வராகியம்மனையும் அலங்காரம் பண்ணி வச்சுட்டேங்க. நம்ம எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து விநாயகர் பெருமானையும் நம்ம குலதெய்வத்தையும் மனசார வணங்கிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது அந்த பூஜையில் எந்த வித தடங்களும் இருக்காது. எங்கிட்ட வந்து வெள்ளை இருக்கு விநாயகர் இருக்கிறாருங்க. இந்த விநாயகரை நான் வாங்கிட்டு வரும்போது ஒரு வாரம் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலில் அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போதெல்லாம் இந்த விநாயகருக்கும் அபிஷேகம் பண்ணி கரெக்டாக அஞ்சு நாள் கழித்து அதுக்கப்புறம் தாங்க விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சேன். நேற்று வந்து மகா சங்கடஹர சதுர்த்தி. வீட்டில் எளிமையாக ஒரு ஆறு மணிக்கு மேலே, ஏன்னா வந்து ஆறு மணிக்கு மேலே தாங்க சதுர்த்தி திதியே தொடங்கிச்சு. அதனால் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு செதற தேங்காய் விட்டுட்டு அதுக்கப்புறம் மகா ஆரத்தி பார்த்துட்டு விநாயகர் பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து அங்கே கொடுத்த பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை எப்பவுமே அவங்க பக்கத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் ஒரு அகலில் வந்து கோமதி சக்கரமும் தாமரை விதையும் வச்சுருக்குங்க. இப்போ மகாலட்சுமி தாயாரை உட்கார வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தட்டிலே வந்து சோழி, வெள்ளை சோழி, கருப்பு சோழி ரெண்டுமே வச்சுருக்கிறேன். ஜாதிக்காய் வச்சுருக்கிறேன், ஏலக்காய், கிராம்புலாம் வந்து அந்த தட்டிலே வச்சுட்டு அந்த தட்டு பக்கத்துலேயே மகாலட்சுமி தாயாரை உட்கார வச்சுருக்குறேங்க. இது வந்து எப்பவும் போல் நான் பஞ்சமி அன்னைக்கு ஏற்றுற பஞ்சமுக தீபங்க. ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கும் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கும் ஐந்து ரூபாய் வச்சு தீபம் ஏற்றுறது என்னோட வழக்கங்க. அதுக்காக அதை ரெடி பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறேங்க. வெள்ளிக்கிழமையோடு இந்த தேய்பிறை பஞ்சமி வந்திருக்கிறது அப்படின்றதுனால நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தேஞ்சு போகணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்றதுக்காக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்குரியது உப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான பொருளை வந்து கல்லுப்பும் ஒன்றுங்க. ஒரு அகல்ல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், அதில் ஏதாவது தோஷம் இருந்தால் கூட விலகிடும் அப்படின்றதுக்காக தாங்க மஞ்சளும் குங்குமம் போடுறது. போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு நம்ம நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. அதே மாதிரி பக்கத்து அகல்ல வந்து மிளகுங்க. ஒற்றைப்படையில் எத்தனை வேணால் போட்டுக்கலாங்க. அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ஏழு இந்த மாதிரி நம்ம வசதிக்கேற்ப போட்டுக்கலாம். நான் ஒரு பதினோரு மிளகு போட்டுக்கிறேங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கும் சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இதில் வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஜவ்வாது பவுட்ரு போடும்போது வீடியோ எடுக்கலைங்க நான், அது வந்து மிஸ் ஆகிடுச்சு எனக்கு.
எப்போ தீபம் ஏற்றினாலும், அது ஸ்பெஷல் தீபமாக இருந்தாலும் இல்லை ரெகுலராக ஏற்றுற தீபமாக இருந்தாலும், இப்போ காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் வியாழக்கிழமை தான் வந்து நம்ம பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போவே வந்து எல்லா தீபத்துலேயும் எல்லா விளக்குலேயும் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் போடுவேன். இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறேன்னா கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தாங்க தீபம் ஏற்றுவேன். இது ரெகுலராக செய்கிறதுங்க. பண வரவை தரும் சித்தர்கள் சொன்ன தாந்திரிக ஒரு பரிகாரங்க இது. ஒவ்வொரு வாரமும் மிஸ் பண்ணாமல் செஞ்சிடுறேங்க. ஒரு கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணி, கிராம்பு, பச்சை கற்பூரம், அதோட முக்கியமானது வந்து வெட்டி வேருங்க. அதோட லெமனு ஒரு ரூபாய் நாணயம். இது எப்பவுமே என்னுடைய பூஜை அறையில் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை மாற்றிடுவேங்க. இப்போது சிவப்பு கலர் திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நெய்வேத்தியமாக எனக்கு என்னென்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க வச்சுருக்கிறேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மக்காச்சோளம், பேபிகார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேபிகார்னு, ஒரு கொய்யாப்பழம், ம வெண்பொங்கல் வச்சுருக்கிறேன். அதோட வந்து பானகம். இதுதாங்க இன்றைக்கி நெய்வேத்தியம். நம்மளால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை வைக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா பானகங்க. பானகம் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். எதுவுமே வைக்கலைனாலும் கூட பரவாயில்லைங்க, ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு ஒரு பானகம் வச்சுட்டா கூட வராகி அன்னை ரொம்ப சந்தோஷமாக வந்து அதை எடுத்துப்பாங்க. ஆல்ரெடி நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு ஒரு கப் சாம்பிராணி கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு இப்போ நம்ம ஏற்றுற இந்த ஸ்பெஷல் தீபம் பஞ்சமி தீபமும் இந்த குத்து விளக்கு, அதோட வந்து உப்பு தீபம், மிளகு தீபம் இதெல்லாமே ஏற்றிக்கிறேங்க. இதை ஏற்றும் போது வராகி அன்னையோட நாமங்கள் நமக்கு என்னென்ன தெரியுமோ, மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் எதுவுமே தெரியலையா, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, வஜ்ர கோஷம் சொல்றது அவ்வளோ ஒரு நல்ல பலனை தருங்க. டெய்லியுமே நீங்கள் வஜ்ர கோஷம் சொல்லலாம். ஏதாவது ஒரு நல்ல விஷயமா வெளியே போறீங்க, வராகி அன்னை மனசார நினச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் வஜ்ர கோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம சைடு நேர்மை இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போது எனக்கு வந்து மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், நூற்றி எட்டு போற்றிகள் இதெல்லாமே வந்து மனப்பாடமாக தெரியுங்க. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றிக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா வந்து பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிறோங்க. நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். மகாலட்சுமி தாயாரோ அஷ்டோத்திரம் சொல்லியும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து நல்லா வாசனை இருக்கணும் அப்படின்றதால இப்போ பூஜையே நல்லா வாசமாக தான் இருக்குது. ஏன்னா ஜவ்வாது, புனுகு, அத்தர் இதெல்லாம் சேர்த்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு வந்து நம்ம பூஜை அறை இந்த மேடையில் வந்து கொஞ்சம் தூவி விட்டுருக்குறேங்க. விட்டுட்டு இப்போ வந்து தீபம் ஏற்றும் போது அந்த வாசனை நல்லா ஒரு கம்ம கம்மன்னு ஒரு வாசனை வருங்க. அதே மாதிரி நல்லா வாசனையாக இருக்கிற ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ண தொடங்கணுங்க.
நல்ல ஒரு வாசம், அதாவது நமக்கே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை அந்த வாசம் நமக்கு கொடுக்குங்க. இப்போ வந்து பூக்களால் நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. முதல்ல விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் நினச்சிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னைக்கும் நூற்றி எட்டு போற்றிகள். வராகி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணும்போது வராகி அன்னையோட போற்றியும், மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது மகாலட்சுமி தாயாரோட போற்றியும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த மாதிரி எதுவும் தெரிலன்னா மகாலட்சுமிக்கு பண்ணும்போது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். வராகி அன்னைக்கு பண்ணும்போது ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நான் ஒரு இருபத்தி ஏழு தரம் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் நான் ஏற்கனவே வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நல்ல பலன் தரக்கூடிய வாராகி வஜ்ர மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வஜ்ர கோஷத்துக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்குதோ அதே மாதிரி இந்த மந்திரத்துக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. ரெண்டு ஒன்று லெமனை வச்சு சொல்லும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நம்ம வீட்லேயும் சரி நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நெல்லிக்காயை வச்சு நம்ம கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது பண வசியம் ஏற்படும். தொழிலையாக இருந்தாலும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, பணம் வசியம் ஏற்பட்டு அதாவது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நான் வந்து நெல்லிக்கனியை கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு தரம் சொல்லணுங்க. இந்த மந்திரம் சொல்லும் போது இருக்கிற ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அமைதியாக உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை மனசார சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகா வஜ்ரவாராகி ஹதி குக்கிய திரிபாத ஸ்வரூபிணி உம்பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகா வஜ்ரவாராகி ஹதிகுக்ய திரிபாத ஸ்வரூபிணி உம்பட் ஸ்வாஹா அப்படின்னு ஒரு நாற்பத்தி எட்டு முறை நல்லா பொறுமையாக சொல்லணுங்க. சொல்லிட்டு அந்த நெல்லிக்கனியை வந்து அப்படியே வராகி அன்னை பாதத்துலேயோ இல்லை வராகி அன்னை பக்கத்துலையோ நம்ம வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த நெல்லிக்கனியை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடணுங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ரெண்டுமே இப்போ வந்து எலுமிச்சம்பழத்தையும் நெல்லிக்கனியும் ரெண்டும் ஒன்றா வச்சு செய்யக்கூடாதுங்க. ஏதாவது ஒன்று, ஒன்று நெல்லிக்கனி அப்படின்னா எலுமிச்சம்பழம், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வச்சு செய்யலாங்க. இப்போ இந்த வாரம் செஞ்சு சாரி இந்த மாதம் செய்கிறோன்னா அடுத்த மாதமும் இதே முறையை நம்ம பின்பற்றலாங்க. ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமியோ இல்லை ஐந்து வளர்பிறை பஞ்சமியோ பண வசியம் ஏற்படணும்னா தேய்பிறை வளர்பிறை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எப்போ வேணாலும் இந்த லெமனோ இல்லை வந்து எலுமிச்சம்பழமோ கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரம் மட்டும் ரொம்ப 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 முக்கியங்க. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் ஒரு தரம் செஞ்சு தான் பாருங்களேன், நீங்களே அதிசயத்தக்க மாற்றத்தை உணர்வீங்க. வந்து தீப தூப கற்பூர ஆரத்தையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க.
இந்த நெல்லிக்கனி வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது வராகி அன்னை பாதத்திலே இருக்கட்டுங்க. ஏன்னா இந்த நெல்லிக்கனியை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு தரம் சொல்லியிருக்கிறோம். இந்த மந்திரத்தை எல்லாம் அந்த நெல்லிக்கனி நல்லா உள்வாங்கி வச்சுருக்கோங்க. அதை நாம் சாப்பிடும்போது அதனால வந்து பண வசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே நெல்லிக்கனி அப்படின்றது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான பொருள். அது வந்து தேவக்கனி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு நெல்லிக்கனியை நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு அதை சாப்பிடும்போது அது ஒவ்வொரு வாரமும் நம்ம செஞ்சு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது பண வசியம் ஏற்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில பஞ்சமி திதியோடு வந்திருக்கிற இந்த நாளில் நெல்லிக்கனியை வச்சுட்டு இந்த பவர்ஃபுல் வாராகி வஜ்ர மந்திரத்தை சொல்லும்போது இன்னுமே அதுக்கு பவர் அதிகமாக கொடுங்க. இப்போ ஒரு வருஷத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்லும்போது நமக்கு ஒரு ஆறு மாசத்திலே நடக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, ஒரு ஆறு மாசத்திலே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ஏற்படுங்க. ஒரு சில நாட்கள்ல சில மந்திரங்களை நம்ம சொல்லும்போது அதுக்கான பவர் வந்து அதிகமா இருக்குங்க. அந்த வகையில இந்த வாராகி வஜ்ர மந்திரம் ரொம்ப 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 பவர்ஃபுல்ங்க. நான் எதுக்கு இவ்வளோ அழுத்தமாக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த மந்திரங்க. நிறைய பேர் வெளியே சொல்லாம அவங்களா செஞ்சு பலனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு பலன் கிடைக்க போகுது அப்படின்னா அதே பலன் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேங்க. அந்த வகையில இந்த மந்திரத்தை ஒருவேளை இந்த மாசம் உங்களால செய்ய முடியல, வர வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கும் இதே மாதிரி நீங்க இந்த மந்திரத்தை நெல்லிக்கனியோ இல்லை எலுமிச்சங்கனியோ கையில வச்சுக்கிட்டு சொல்லும்போது அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. கண்டிப்பா வராகி அன்னையோட அருள் இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு படும். இந்த மந்திரத்தை நீங்க இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கே சொன்னீங்க, எத்தனை பேர் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இதை தவற விட்டவங்க அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்கோ அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்கோ ஸ்டார்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த நெல்லிக்கனியை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணும். இது வெளியாளுங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நல்லபடியாக வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செய்த பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.